Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, நத்தம் பட்டா மற்றும் சிட்டா ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்வது எப்படி அப்படிங்கிற முழு இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நத்தம் பட்டா மற்றும் சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்பை தமிழக அரசு மூலியமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதோட அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அஃபிஷியல் பேஜ்னா eservice.tn.gov.in அப்படின்ற இணையதளம் மூலமாக போனீங்க அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு பேஜஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இங்கே கொடுத்துருப்பாங்க, எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இணையவழி சேவைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இணையவழி சேவை மூலம் வழங்கப்படும் தகவல் அனைத்தும் உடனுக்குடன் நிகழ்வுபடுத்தப்படுத்து என்பதால் இந்த தகவல் பெற எந்த ஒரு வருவாய்த்துறை அலுவலகம் நேரில் செல்ல வேண்டிய அவசியமில்லை அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இணையவழி சேவை மூலமாக அப்ளை பண்ணுறதுனால, அதாவது நீங்கள் பெற்றுக்கொள்வதனால நீங்கள் வந்து டைரெக்டாக வந்துட்டு அலுவலகத்துக்கு, வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்டாக பார்த்தீங்கன்னா மாற்றுதல் மனுக்கள் மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு பொது சேவை மையத்தின் மூலமாகவும் அளிக்கலாம். அதற்கு கட்டணம் ரூபாய் 60 ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது உங்களுடைய பட்டா பேர் மாற்றணும் அப்படின்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற இ சேவை மையத்தில் எங்கே வேணாலுமே நீங்கள் போயிட்டு பட்டா வந்துட்டு உங்களுடைய பேரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு கட்டணமாக 60 ரூபா மட்டும் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மின்னணு சேவை மூலம் புலப்பட நகல்கள் கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. எது எதுக்கெல்லாம் சார்ஜ் இருக்குது, எது எதுக்கெல்லாம் சார்ஜ் இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் இதில் பட்டா சிட்டா வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு நத்தம் பட்டா வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேவைகளை கொடுத்துருப்பாங்க. பட்டா மாற்றத்தில் விண்ணப்பிக்க, பட்டா சிட்டா, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பதிவு, பதிவேடு விவரங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டா நகலை பார்வையிட, அரசு புறம்போக்கு நிலங்கள் அப்படிங்கிறத எல்லா விதமான இன்ஃபர்மேஷனுமே இந்த பேஜஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்ததாக இந்த மாதிரியான பேஜஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா பட்டா நம்பர் இருக்குது அப்படின்னா அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய புலன் எண் இருக்குது அப்படின்னா அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது ரெண்டுமே உங்கள்கிட்ட இல்லை, உங்களுடைய ஊரில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பெயரை வச்சு கூட நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்ஃபர்மேஷனை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனே இங்கே சொல்லியிருக்காங்க, உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மாவட்டம் உங்களுக்கு என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வட்டம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. வட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாவட்டத்தில் செலக்ட் பண்ணுறீங்களோ ரிலவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த வட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கிராமம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிராமம் எதுவோ அந்த கிராமத்தை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்ட பிறகு உங்கள்கிட்ட பட்டா நம்பர் இருக்குது அப்படின்னா ஸோ இதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டா நம்பரை வந்துட்டு ரூரல் அண்டு நத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நத்தம் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் செக் பண்ணணும்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு பட்டா நம்பரை இங்கே டைப் பண்ணிட்டாலே போதும். இல்லை நீங்கள் வந்து உங்களுடைய புலன் எண் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ இதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு ஆப்ஷன்ஸ் காமிக்கும். புலன் நம்பர் என்னவோ அந்த நம்பரை டைப் பண்ணணும். அதோட உட்பிரிவை இங்கே டைப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகார நம்பரை சொல்லிட்டு அந்த நம்பர் இங்கே டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கன்னு கொடுத்தோன்னா அதற்கான டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் உங்கள் ரெண்டுமே உங்கள் கையில் இல்லை, ஸோ உங்களுடைய பேரில் என்னென்ன தான் இருக்குது சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்வையிடணும் அப்படின்னா உங்களுடைய பெயர் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு பட்டா உரிமையாளரின் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 எழுத்துக்கள் மட்டும் தமிழில் உள்ளிடவும் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேரை வந்துட்டு இங்கே நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தமிழில் டைப் பண்ணீங்கன்னா தங்கிலீஷில் டைப் பண்ணாலே போதும், உங்களுடைய இங்கிலீஷில் நேம் வந்துடும். மினிமம் வந்துட்டு உங்களுக்கு வந்து 3 கேரக்டர்ஸ் 3 லெட்டர்ஸ் கொடுத்ததாலே போதும். இல்லை ஷார்ட்டாக உங்கள் நேம் இருக்குன்னா ஷார்ட்டாக கொடுத்ததாலே போதும். அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அங்கீகார மதிப்பீடு உள்ளிடவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற இந்த நம்பரை வந்துட்டு இங்கே டைப் பண்ணுங்கள். ஸோ என்ன லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதே சேம் லெட்டரை நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்ட பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சமர்ப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சமர்ப்பி அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தேடுற நேமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னென்ன பேர் இருக்கோ மொத்தமாகவே உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. இது உங்களோட இது எதுன்றதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை ஏதாவது ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட பிறகு அங்கீகார புள்ளியிடவும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற இந்த கேப்ஷா கோடை வந்துட்டு இங்கே மேலே இருக்கிற பாக்ஸில் நீங்கள் ஸோ மேலே நீங்கள் வந்து கரெக்டாக அதே சேமாக நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்ட பிறகு நீங்கள் அகைன் நீங்கள் கீழே வந்து சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சமர்ப்பி அப்படின்னு. ஸோ அதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். புலன் எண் என்ன அப்படின்ற நம்பர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அதோட உட்பிரிவு என்னன்னு கொடுத்துருப்பாங்க. புஞ்சை அற்று நஞ்சை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலராக இவங்களுடைய பேரில் வந்துட்டு புஞ்சை நிலங்கள் எவ்வளோ இருக்குது, நஞ்சை நிலங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோடைய பரப்பளவு எவ்வளோ, அதாவது உங்களுடைய எத்தனை சென்ட் இருக்குது, அதை மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. குறிப்புரையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இயர் வரைக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கிளியராக இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பர்டிகுலராக இது இந்த மாதிரியான மெத்தடில் தான் நீங்கள் வந்துட்டு நத்தம் பட்டம் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா கீழே வந்துட்டு பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பிரிண்ட்டை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான பேஜஸ் உங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி செட்டப் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பிரிண்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான மெத்தடில் தான் பட்டா, சிட்டா மற்றும் நத்தம் சம்பந்தமான அனைத்துமே ஆன்லைன் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். ஸோ இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சைடு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.